ஆயிரம் பூவோடு பாடிடும் வண்டே, ஆசைகள் பூத்தாடும் தேன்மொழி எங்கே? அழகாய் நாள்தோறும் புதுமை கொண்டாடும் மலரே நீ பேசு, அவளை கண்டாயோ? தானாக தள்ளாடும் பூவண்ணமே, தானாக தள்ளாடும் பூவண்ணமே. உடைகள் அணிந்து கனவு சுமந்து நடந்த நிலவை நீயும் தேடுவாய். முத்துமணி சுடரே வா, முல்லை மலர் சரமே வா, கண்ணுறங்க நேரமானதே. கண்ணே என் பொன்னே தாலேலோ, முத்துமணி சுடரே வா, முல்லை மலர் சரமே வா, கண்ணுறங்க நேரமானதே. கண்ணே என் பொன்னே தாலேலோ, முத்துமணி சுடரே வா. காற்றினில் தேர் போல ஓடிடும் மானே, தன் வழி போனாலே கனிமொழி எங்கே? அலை போல் பாய்ந்தோடும் முயலே நீ சொல்லு, தனியே பார்த்தாயோ அவளும் வந்தாலோ? நான் தேடும் பொன்மானை கண்டேனடி, நான் தேடும் பொன்மானை கண்டேனடி. அசைந்து குலுங்கி சிரித்து சிரித்து ஒளிந்த பதுமை நேரில் வந்தது. முத்துமணி சுடரே வா, முல்லை மலர் சரமே வா, கண்ணுறங்க நேரமானதே. கண்ணே என் பொன்னே தாலேலோ, முத்துமணி சுடரே வா, முல்லை மலர் சரமே வா, கண்ணுறங்க நேரமானதே. கண்ணே என் பொன்னே தாலேலோ, முத்துமணி சுடரே வா.